இன்னைக்கு வயலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வயலில் ஒரு சின்ன பண்ணை வச்சுருக்கோங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது யார் தோகையை விரித்து நிற்கிறதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு வான்கோழி தாங்க. அது பார்க்கவே ரொம்ப க்யூட்டுங்க. நம்ம சத்தம் போட்டால் அதுவும் நம்ம கூட சேர்ந்து சத்தம் போடுது. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க? வெயிலுக்கு பயந்து தாங்க. ரெண்டு புறா வேற இருந்தாங்க. மற்ற புறா எல்லாமே பறந்து போயிடுச்சுங்க. நாங்கள் போன நேரத்தில் அது எல்லாம் பறந்துருச்சு. அடுத்து செட்டுக்குள்ளே போயிட்டோம். செட்டுக்குள்ளே ஆட்டுக்குட்டியெல்லாம் கட்டி போட்டிருந்தோம். ஒரே ஒரு சேவல் மட்டும் அங்கே நின்றுச்சுங்க. எதுக்காக தெரியுமா? வெளியில் இருக்கிற வான்கோழிக்கும் அவங்களுக்கும் சண்டை. ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா இல்லைன்னா ரெண்டும் சண்டை போட்டிருக்கும். இவர் தாங்க ரொம்ப முக்கியமானவர், கோவக்காரர். அடுத்து நம்ம பார்க்குறது வெள்ளை எலி. இந்த எலி வந்து ரொம்ப க்யூட்டுங்க. பக்கத்தில் போய் நின்ற உடனே அமைதியாக தான் இருந்தாங்க. நாங்கள் சத்தம் கொடுக்கோட்டி ரொம்ப ஓட ஆரம்பிச்சிருச்சு. குடுக்குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று மேலே ஒன்று தாவி மேலேயெல்லாம் போயிடுச்சுங்க. அடுத்து இருக்கிறது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே லவ் பேர்ட்ஸ் தான் ரொம்ப நம்ம விரும்பி பார்ப்போம். அந்த லவ் பேர்ட்ஸ் கலர் கலராக இருந்துச்சுங்க. என் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப ஆசை, பிடிச்சி கொடுங்கம்மா, எங்கிட்ட லவ் பேர்ட்ஸை பிடிச்சி கொடுங்கம்மா அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் பிடிக்கல, அது திறக்கவே இல்லை. அதுக்கு இரையெல்லாம் வச்சு அங்கேயே வச்சுட்டோங்க. இதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு கோவம் வந்துருச்சு. என்னையவே முட்டை வந்துட்டாரு. எனக்கு ஒரே பயம், அப்படியே வெளியில் வந்துட்டேங்க. அடுத்து வந்து பார்த்தா வாத்து அடைப்படுத்துருந்துச்சு. இந்த வாத்தை எங்கள் அம்மா தூக்கி தூக்கி வெளியில் விட்றாங்க. அது போவேணாண்டுதுங்க. மறுபடியும் வந்து வந்து படுத்துக்கிருச்சு. அடுத்து பார்த்தா லவ் பேர்ட்ஸை வெளியிலேருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எலி மறுபடியும் அது இங்கிட்டு வந்து சவுண்டு விட ஒட்டி மறுபடியும் ஓடுதுங்க. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அடுத்து பார்த்தா நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியுமே அடைப்படுத்துருந்துச்சுங்க. இன்னும் குஞ்சு இறக்கலை, இன்னும் எதுவுமே குஞ்சு பொரிக்கலை. எல்லாமே முட்டை வச்சு முட்டை வச்சு அடைப்படுத்துருந்துச்சுங்க. அடுத்து சரி நம்ம வயலை காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயலை லைட்டாக காமிச்சோம். காமிச்சிட்டு இருக்கும்போது அடுத்து எங்களோட வீரா. வீரானா யாருன்னு பார்க்குறீங்களா? எங்களோட செல்ல நாய்க்குட்டி. அது எங்களை பார்த்து பயந்து ஓடுது. அதுக்கப்புறம் அதையும் பார்த்துட்டு அப்புறம் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, அவங்களோட ஃப்ரெண்டு. அவங்க பேர் வந்து ஜூட்டி. ஜூட்டி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அது அதோட ஃப்ரெண்டு வாத்து கூட நின்றுச்சுங்க. இந்த வாத்தே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. அதை நல்லா பாருங்கள். அது என்ன ரகம்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட முகத்துல எல்லாம் கருப்பும் வெள்ளை கலர்லேயும் புள்ளி இருக்குது. அதுக்காகத்தான். அங்கே பாருங்கள், கயிற்று கட்டில் போட்டிருந்தோங்க. அதில் போய் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டாங்க. ரொம்ப அருமையான வாழ்க்கைங்க. இங்கெல்லாம் ஒரு வீடு கட்டி வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் சொர்க்கம். அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வீடெல்லாம் இல்லை. வயலில் ஒரு சின்ன பண்ணை மட்டும் இருக்குது. வாத்து பார்த்தீங்களா? அங்கே வாய்க்காலில் தண்ணி வரும். அந்த பைப்லேருந்து உடஞ்சி வருதுங்க. அந்த இடத்துல நின்றுட்டு அவங்க நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து எங்கள் அம்மா ரெண்டு நாய்க்குட்டிக்கும் சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சாங்க. பற்ற வச்சுட்டு அடுத்து அதுக்கும் ஒலை வச்சுட்டு அடுத்து அப்படியே வயலை சுற்றி காமிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த வாத்து ஃபுல்லாக உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்துட்டு இந்த கம்பு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்படியே கம்பெல்லாம் காய வைக்கிறதுக்காக வீடு மாதிரி கோபுரம் மாதிரி பண்ணியிருப்பாங்க. யார் யாருக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடும் கொதிச்சிருச்சு. எனக்கு இந்த சோளத்தட்டையை உள்ளே போன உடனேயுமே எனக்கு அந்த சோளக்கருது மேலே ஆசை வந்துருச்சு. சரின்ட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிவிட்டு நாங்கள் போய் சோளக்கருது பறிச்சுட்டு வரோன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இதுக்கு செட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, அதை போய் நாங்கள் பறிச்சுட்டு வந்துட்டோம். பறிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் அந்த அடுப்பில் வச்சு சுட்டோங்க. அந்த அடுப்பில் வச்சு சுட்டால் அந்த அடுப்பு அமர்ந்தே போச்சு. அப்புறம் ஒரு வழியாக இப்போ பாடுபட்டு அதை சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேங்க நானும். வச்சா அமர்ந்து போயிடுது, வச்சா அமர்ந்து போயிடுது. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பற்ற வச்சு பற்ற வச்சு எங்கள் அம்மா தாங்க சுட்டாங்க. சுட்டோன்னே சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அம்மா நசுக்கி கொடுக்க என் பிள்ளைங்க நல்லா அதை சாப்பிட்டாங்க. அடுத்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டுட்டு வந்திருந்தோம். அந்த சாப்பாடை ரெண்டு குழந்தைங்களும் நிறந்து சாப்பிட்டாங்கங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் இது மாதிரி இடத்துக்கு போய். நன்றி.